கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தலில் வாக்கு பதிவு செய்யப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் வேட்பாளர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சரயு தலைமையில் பூட்டி CCTV camera மூலம் 24 மணி நேரமும் கண்காணிக்க ஏற்பாடு. கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் ஓசூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, தளி, ஓசூர், ஊத்தங்கரை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தல் 19ஆம் தேதி மாலை நிறைவடைந்தது. 72.90% வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்திருந்தனர். இதில் வாக்காளர்கள் மின்னணு வாக்குப்பதிவு மூலம் வாக்களிக்கப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்தந்த வாக்குப்பதிவு மையங்களிலும் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கிருஷ்ணகிரி அருகே உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே தயாராக வைக்கப்பட்டு இருந்த அறைகளில் தொகுதி வாரியாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்க்கப்பட்டு வைக்கப்பட்டது. மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் கிரண்குமாரி பாசி, மாவட்ட ஆட்சியர் சரயு மற்றும் காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோரின் தலைமையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொகுதி வாரியாக அனைத்து வேட்பாளர்கள் முன்னிலையில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. ஜூன் 4ஆம் தேதி அனைத்து வாக்குகளும் எண்ணப்பட இருப்பதால் 24 மணி நேரமும் CCTV camera மூலம் கண்காணிக்கப்படுவதோடு 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. என்றும் நாள்தோறும் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ள அறைகளை வேட்பாளர்கள் பார்வையிட்டு செல்ல வழங்கப்பட்டுள்ள அனுமதி சீட்டை காட்டி பார்வையிட்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருப்பதாக ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அப்போது வருவாய் கோட்டாட்சியர் பாபு உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலக தேர்தல் பொறுப்பாளர்கள் மட்டுமின்றி தேசிய மக்கள் கட்சி ஆதரவு சுயேட்சை வேட்பாளர் டாக்டர் சந்திரமோகன், அதிமுக நகரச் செயலாளர் கேசவன், காங்கிரஸ் நகரத் தலைவர் லலித் ஆண்டனி, திமுகவைச் சேர்ந்த கோவிந்தசாமி, பன்னீர்செல்வம், செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.